வணக்கம். சிம்ம ராசி புரட்டாசி மாத ராசி பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்து தரக்கூடிய பலன்களை பொறுத்தவரையில் கடின உழைப்பும் அதிகப்படியான அலைச்சலும் மன உளைச்சலும் அதற்கு பிறகுதான் நற்பலன்கள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். காரணம், ராஜ கிரகங்கள் பாதகமான ஸ்தானத்தில் அமரும்போது இத்தகையான சிறு கஷ்ட நஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அந்த வகையில் இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை அறிந்து கொண்டால் மிகவும் உதவியாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது, யாரிடத்திலும் கடன் பெறுவது அல்லது கடன் கொடுப்பது முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் சந்திரன் 8ஆம் இடத்தில் இருக்கும்போது செய்கின்ற எந்த செயலாக இருந்தாலும் பாதகத்தை தரும். இம்மாதத்தில் சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். 15/10/2024 புரட்டாசி மாதம் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 3:12 மீனராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 17/10/2024 புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி வியாழக்கிழமை மாலை 5:32 மேசராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்போம். ஜென்ம ராசியில், அதாவது சிம்ம ராசியில் புதன் பகவான் சஞ்சாரம் செய்து புரட்டாசி மாதம் 3ஆம் தேதியில் புதன் பகவான் கன்னி ராசியில் உச்சம் பெற்று அமருவது ஒரு யோகத்தை தரும். 2ஆம் இடத்தில் உச்சம் பெற்றால் பொருளாதார உயர்வும், பேசும் வார்த்தையால் பல வகையான லாபங்கள், வியாபாரத்தால், தொழிலால், பேசும் வார்த்தையால், கொடுக்கல் வாங்கலால் நற்பலன்கள் அதிகரிக்கும். ஆனால் சூரியன் சுக்கிரன் கேதுவுடன் சேர்ந்திருப்பதினால் சில குழப்பங்கள் வரலாம். குழப்பங்கள் என்பது சில நாட்களுக்கு பிறகு உங்களுடைய பொருளாதார உயர்வு கட்டாயம் பெருகும். சனி பகவானை பொறுத்தவரையில் வக்ர நிவர்த்தி பெறுவது இம்மாதத்தில். வக்ர நிவர்த்தி பெற்று சுயசாரத்தில் கண்டக சனியாக அமர்ந்து அடுத்தது அஷ்டம சனியின் பாதிப்புகளை சிறிதளவு தராமல் இருக்க மாட்டார். மிக கவனமாக இருக்க வேண்டும் சிம்ம ராசிக்காரர்கள். கண்டக சனியில் தவறுகளை செய்ய வைப்பார், தப்பாட்டம் ஆட வைப்பார். அஷ்டம சனியில் பல வகையான நெருக்கடிகளும் கஷ்டங்களும் கொடுப்பார். ராகுவை பொறுத்தவரையில் 8ஆம் இடத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பான பலன்களை தரமாட்டார். 8ஆம் இடம் என்பது உடல் நலத்தில் பாதிப்பு, பொருளாதாரத்தில் பின்னடைவு, வேலை செய்கின்ற தொழிலில் வருமான குறைவு, நம்பிக்கை துரோகங்கள், ஏமாற்றங்கள், பல வகையான கஷ்ட நஷ்டங்களை தரக்கூடிய ஸ்தானமாக இருப்பதினால் கவனமாக இருக்க வேண்டும். குரு பகவானை பொறுத்தவரையில் 10ஆம் இடத்தில் இருப்பது தொழில் மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றமாக இருந்தாலும் இம்மாதத்தில் வக்கரம் பெறுவதால் உங்களுக்கு இயல்பான நிலையில் வருமானம் வருவதற்குண்டான வாய்ப்புகளை தருவார். செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் 11ஆம் ராசியில் சஞ்சாரம் செய்வது பொருளாதார உயர்வு, எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, செய்யும் தொழிலில் இருந்து வந்த தடை விலகி நற்பலன்கள் நடப்பது, இப்படிப்பட்ட சாதகமான பலன்களை செவ்வாய் பகவான் தருவார். சிம்ம ராசிக்காரர்கள் இம்மாதத்திலிருந்து விழிப்புடன் இருக்க வேண்டும், முன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். காரணம், கண்டக சனி, சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவது அஷ்டம சனியின் பாதிப்புகளை தரக்கூடிய அமைப்பில் இருப்பதினால் மிக கவனமாகவும் பொருளாதாரத்தின் உயர்வுடனும் அதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களும் வியாபாரத்தில் வரக்கூடிய பாதிப்புகளும் சிறிது சிறிதாக அதிகரித்து கொண்டு போகும். விழிப்புடன் இருந்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.